தஞ்சை மாநகராட்சியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் திருவிழா நாட்கள், பண்டிகை காலங்கள், புயல், மழை, பனி என வருடம் முழுவதும் அன்றாட பணியாக நகரை பெருக்கி குப்பைகளை அகற்றி தூய்மையாக வைத்து மக்களின் நலனை காத்து வருகின்றனர். மார்கழி மாதம் முழுவதும் விதவிதமாக கோலமிட்டு தங்கள் வீட்டு வாசலை அலங்கரிக்கும் பெண்கள் மத்தியில் தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சேகர் காலனியில் வசித்து வரும் பெண்கள் அவர்களது தெருவில் 100 அடி நீளத்திற்கு தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி மாஸ் கோலமிட்டு தூய்மை பணியாளர்களை பெருமைப்படுத்தி நன்றியை வெளிப்படுத்தினர். அதோடு மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களை அழைத்து புத்தாடை வழங்கி உங்கள் தூய்மை பணியால் ஊர் என்றும் சுத்தம், அதனால் எங்களுக்கு வருடமெல்லாம் வசந்தம் என கூறி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனை சற்றும் எதிர்பாராத தூய்மை பணியாளர்கள் நெகிழ்ச்சியடைந்தனர்.
கையில வச்சுட்டு பாப்பா வேலை இதுக்கு மட்டும் இந்த மாதிரி டபுள் லைன் வேணாம், இந்த கலரை.